எனக்கு காலு எந்திரிச்சுக்குமா. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா ப்ரான் ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இந்த vlogல இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஸ்கேட்டிங் விளையாண்டோம். அதை வந்து கமெண்ட்ஸில் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா அந்த ஸ்கேட்டிங் வந்து கற்றுக்கிட்டது வந்து காமெடியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த vlogலேயே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியாக நாங்கள் எடுத்த கிளிப்பையும் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ வந்து ப்ரான் வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து ஃபுல்லாக கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. ப்ரான் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க. சொல்லித்தரதே மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வருது. எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஈஸியாக தான் செய்வேன் நான். அப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் ப்ரான், ப்ரான் கிரேவி கண்டிப்பாக ப்ரான் தேவை. ப்ரான் தொக்கு கிரேவி அந்த மாதிரி கெட்டியாக வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். எதுக்கு இவ்வளோ ப்ரான்?
ஆ சொல்லு, எதுக்கு அவ்வளோ பிராண?
அஸ்வின் சார் வீட்டுக்கு போகிறோம், அதுக்காக
இன்னைக்கு என்ன திடீர்னு அஸ்வின் சார் வீட்டுக்கு?
சும்மா போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். வரேன்னு சொல்லியிருந்தோம். ஏதாவது சமைச்சிட்டு வரட்டுமான்னு கேட்டதுக்கு அந்த பிள்ளை ரசம் கேட்கு, ரசம் தான் கேட்டுச்சு. சரி, வெறும் ரசத்தை எங்கே வேற என்ன வேணாக்கா, எனக்கு வேறு எதுவுமே சாப்பிட பிடிக்கல, ரசம் செஞ்சு கொண்டு வாங்கக்கா அப்படின்னு. தான் இங்கே பாருங்க, ரசம் ரசம் வச்சாச்சு. நாங்கள் வைக்கிற ரசம் எப்படி இருக்குன்னா எங்கள் ஊர் சைடு வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால ரசம் கேட்டுச்சுன்னு சொல்லி ரசம் வச்சாச்சு. சரி, வெறும் ரசத்தை எப்படி தூக்கி போகிறது, வேணா ப்ரான் வேணால் செஞ்சு எடுத்து வரட்டுமான்னு கேட்டேன். சரி ஓகேக்கா எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ச்சு. அதனால் சரி ப்ரான் லைட்டாக செஞ்சு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கோம். இதை செஞ்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பணும். இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ப்ரான் செய்யறது மட்டும் தான் உங்களுக்கு காமிப்பேன். அஸ்வின் சார் வீட்டுக்கு போகிறது அங்கே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் நாளைக்கு vlogல பார்ப்பீங்க. இன்னைக்கு vlogல என்ன பார்ப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரான் எப்படி செய்வதுன்னு பார்த்துட்டு நாங்கள் ஸ்கேட்டிங் விளாண்டதை சும்மா லைட்டாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த மினி vlog போட்டதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து அக்கா இது நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நிறைய பேர் இல்லை, ஒரு ரெண்டு கமெண்ட் வந்துருச்சா, ஒரு ரெண்டு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு, இதை ஃபுல் வீடியோவாக போடுங்க சிரிப்பாக இருக்கும் போல் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அது ஆனால் சும்மா நாங்கள் தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துக்கிட்டு தான் இருந்தோம். அதை வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஆனால் ரித்திகா நல்லா கற்றுக்குச்சியாங்க.
ஆ, ரித்திகா சூப்பராக வருது.
நிறுத்தியெல்லாம் எதுலேயும் ஜெயிச்சுக்கும்.
ஆ
நிற்கிற எதுலேயும் முன்னேற்றம் தான் நிற்கும்.
ஆமாம், இன்னைக்கு மீன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. ப்ரான் வந்து நானூற்றம்பது ரூபாய் கிலோ. கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா. அங்கே ஒரு ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே ஒரு கிலோ சமைச்சு வச்சுட்டு போயிட்டோம்னா இவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. பாப்பாங்க இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டாங்க. நாங்கள் அவங்க வரதுக்குள்ளே போயிட்டு வரணும். தேங்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க? எழுபது ரூபா, எண்பது ரூபா.
எண்பது ரூபா ஒரு கிலோ எண்பது ரூபா.
நான் ரெண்டு கிலோ வாங்கினேன், நாலே காய் தான் நின்றுச்சு தேங்காய். இதில் எங்கள் ஆயா டெய்லி எனக்கு தேங்காய் பால் வேறு அரைச்சி தராங்க.
அது என்ன பண்ணுறது, எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அரைச்சி தான் கொடுத்தாகணும்.
தக்காளி சேர்த்துக்கலாம்.
எவ்வளோ புண்ணு இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், தக்காளி அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இதில் இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆமாம், இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா, வேறு எந்த மசாலாவும் சேர்த்தல, நம்ம வீட்டு மசாலா மட்டும் தான் சேர்த்துறோம். பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்தணும்.
மஞ்சத்தூள்
நல்லா இருக்கும்.
ரொம்ப நாள் இருக்கும். அரைச்சன்னைக்கு போட்டு வச்சது தானே, எப்போதான் முடிஞ்சிருக்குதா?
ஆ ஆமாம், இப்போ
அப்போ இது என்னைக்கு முடிக்கிறது இவ்வளோ?
அது அவங்க நல்லா காரம் சமையல் இருக்குது.
உங்களுக்கு யாருக்காவது குழம்பு மிளகாத்தூள் வேணும்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு தரேன். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் முடியவே மாட்டேங்குது. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ஒரு கிலோ
ஒரு கிலோ கொடு.
தரலாம்.
நம்ம நீ என்னைக்கு இது நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
அதான் என்ன இவ்வளோ இருக்குது?
கேட்குறவங்களுக்கு குடுசாமி, நம்ம அரைச்சிக்கலாம்.
ஏங்க இந்த ஒரு டப்பா முடியறதுக்கே ஒரு மாதம்.
ஒரு மாதம் இருக்காதுப்பா.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இருக்கும்.
காரம் எப்படி இருக்குது? உனக்கு யார் இப்படி அரைச்சி தராங்க?
யார் அரைச்சி தருவா? நம்ம வீட்டில் அரைக்கிறவங்க அந்த மாதிரி அரைக்கணும்.
இல்லை கடையிலலாம் உனக்கு இப்படி அரைக்கிறாங்களா?
மஞ்சத்தூள் சேர்த்துட்டு என் மூஞ்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஏன்னா பிரான் கழுவி. இவர் என்ன சொன்னார், ரெண்டு பேரும் சேர்ந்து கழுவலாம்னு சொன்னார்.
நான் சொல்லவே இல்லையா?
பீம மூணு கிலோ எடுத்தப்ப நான் சொன்னேன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா கழுவணும் அப்படின்னு. உடனே இவர் அங்கிருந்து வந்து வேகமாக போய் பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டார். அவர் குளிச்சு அது எவ்வளோ நேரம் குளிக்கிறாரு, நான் அந்த பிராணை கழுவி முடிக்கிற வரைக்கும் குளிக்கிறார்.
சரி விடு, அங்கேயே க்ளீன் பண்ணி அங்கேயே கழுவிட்டு வந்துடலாம் விடு.
அங்கேயே அவங்க வச்சிருக்கிறது தெரியல. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது ஒரு ஒன்றரை வருஷம் வந்துடும் இந்த மிளகாத்தூள்.
போதும், இந்தம்மா வழியாக போட்டு வச்சுக்கோ.
ம்
இவ்வளோ தான் ப்ரான் ரெசிபி. நான் வந்து பெருசாக வேறு ஒன்றுமே சேர்த்த மாட்டேன். அவ்வளோதான், மசாலா ரெடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளோட ப்ரானை இறக்கிற வேண்டியதான். இப்போ போட்டலாம். போட்டுட்டா மூணு கிலோ ப்ரான் நான் மட்டுமே கழுவுனேன்.
ம்.
இந்த மாதிரி கொடுமை எந்த வீட்லேயாச்சும் நடக்குமா? ஆ சொல்லுங்க.
ஏய், வேலை யாருக்கு தெரியுமோ அவங்க தான் செய்யணும். அப்போ தான் டக்குன்னு முடியும்.
வேலையை தெரியாத தெரியாதுன்னு ஏமாத்துறதுக்கு உனக்கு மட்டும்தான் தெரியும்.
நிறைய எடுத்து வச்சா கணக்கு தெரியும்.
என்னம்மா?
நிறைய எடுத்து வச்சா கணக்கு தெரியும்.
ஒரு நாளைக்கு
இதான் இன்னைக்கு தேதி எத்தனை? இன்னையிலேருந்து கணக்கு வச்சுக்கோ.
ம்
ஒன்றாந்தேதி
ம் இன்னைக்கு ஒன்றாந்தேதி.
இன்னைக்கு முப்பத்தொன்று.
முப்பத்தொன்று போனோமா? அப்படியா? சரி, அதான் ஒரு மா ஒரு ஒரு நாள் ஒன்றாந்தேதியிலேருந்தே கணக்கு வச்சுக்கலாம்.
ம்.
ம் அதில் கொஞ்சம் கொஞ்சம்.
கேட்டால் ஒரு கிலோ கொடுத்துரு சாமி, நாங்கள் அரைச்சிக்கலாம்.
ம் இந்த மாதிரி தான் கொடுக்கணும்.
ம்.
சும்மா நாச்சிக்கு தான் நீங்கள் கேட்டீங்க மசாலா பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களான்ட்டு. அது இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு என்ன இருக்குது? எல்லாத்தையும் பண்ண வேண்டியதான். எதில் பிக்கப் ஆகுதோ அதில் போக வேண்டியதான். எப்படிங்க?
அதான் சூப்பர்.
ஆ
அப்படி தான் பண்ணோம்.
ஒன்றே பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பல ஐட்டங்களை இறக்கி அதில் எந்த ஐட்டம் நம்மக்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பிளான் பண்ணணும். தேங்காய் எண்ணெய்க்கெல்லாம் நீங்கள் வந்து ஆஃபர் போட்டால் தான் வாங்குறீங்க. நல்லா கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளோதானே?
ஆமாம்.
ஆஃபர் அடுத்தது போட போகிறோம். எங்ககிட்ட ஒரு ஸ்டாக் இருக்குது, பாட்டில் ஒரு நூறு பாட்டில் இருக்குது.
கால் கிலோ
அதை வந்து அடுத்த ஆஃபர் போட்டு நான் உங்களுக்கு சீக்கிரமாக சொல்கிறேன். டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிடுங்க. அந்த பாட்டில் முடிகிற வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர். அதுக்கு அடுத்து அந்த இப்போ நூறு பாட்டில் இருக்குன்னா நூறு ஆர்டர் மட்டும் தான் ஆஃபர். அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஆஃபர் இல்லை. அப்படி பண்ணிடலாம். ஆ
ம் ம்.
கால் கிலோ.
அடுப்பு கேஸ் முடிஞ்சிருச்சா? வேகத்தோடு எரிய மாட்டேங்குது. ம்
எது எரிய மாட்டேங்குதா?
வேகமாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியே சேர்த்தல. இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா வெந்து ட்ரை ஆகட்டும். தண்ணியே சேர்த்த வேண்டாம். க்ளோஸ் பண்ணிடலாம். அம்புடு தான் என்னோடய பே பிரான் ரெசிபி. இப்படி தான் நான் பண்ணுவேன் சிம்பிளாக. ஓகே, ப்ரான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம லைட்டாக இப்படி பண்ணி விட்டோம்னா பாருங்க, நான் சொன்ன மாதிரி இதான்
ம்.
கொஞ்சம் லைட்டாக ஒரு கெட்டி கிரேவி. இது அடுத்தது பார்சல் தான் பண்ணணும். இப்போ போய் நான் குளிச்சுட்டு வந்துட்டு, ஓகேவா, குளிச்சுட்டு சாரு வீட்டுக்கு கிளம்புறோம். டாட்டா.
போய் முடியுமா முடியுமா அம்மா முடியுமா
சாமி, சாமி, வா சாமி.
வாசல்.
உக்காருங்க, கீழே உட்காருங்க,
கீழே உட்கா- கால் விட்டு.
உக்காருங்க. அப்பதான் எப்படி எழுந்திரிக்க மாட்டாங்க.
என்னங்க இந்த புள்ள கால் கை போய் தூக்கி கொடுப்பல. தூக்க
எந்திரிங்க.
தூக்குனா கீழே உட்காருங்கன்னு டக்குனு வருது. வரட்டா?
ம்.
நீ நீ அடுத்தது சரியா? யாரோ பாத்திர போறாங்க. வரட்டா?
ஆ ஆ.
எப்படி ஏறதுன்னு சொல்லி தரேன் பாரு.
ஏறு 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 ஏறு.
எப்படி போக வந்துச்சு?
என்ன காப்பாத்துமே, எறும்பு நிக்க.
அம்மா, அது கழட்டுங்கம்மா, அது வலிக்கிட்டு வலிக்கிட்டு தான் போகும்.
ஐயோ அம்மா, அங்க வாமா. நீ என்னம்மா என்ன காப்பாத்தவே மாட்டேங்கிற.
அது கரெக்டாக நீ அப்படி கழட்டு.
ரித்திகாலாம் வந்துருச்சு, நான் வரமாட்டேனான்னு பார்க்குறேன்.
என்னங்க சொத்து சொத்து ரொம்ப அசிங்கமா போச்சு.
சரி வா வா வா.
ரித்திகா
ஏதோ ஒரு பேய் அசி பேயா பிள்ளையா கூட்டிட்டு போங்க,
ஜோதிகா பிடிச்சிக்க.
கூட்டிட்டு போகல, கூட்டிட்டு போ.
கையாங்க.
டைட்டா பிடிச்சிக்குவே அம்மாவை, காப்பாத்திருவியா பாப்பா? இப்ப ரெண்டு தடவை விழுந்துட்டேன்.
அம்மா, கை வாங்க. அம்மா, நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க, வாங்க.
அது அந்தாண்ட பள்ளம்.
கூட்டிட்டு போ பாப்பா.
நீங்க வர மாட்டேங்கிறீங்க.
ஏய் உன்னெல்லாம் நான் தள்ளி விட்டுருவேன்.
போங்கம்மா.
ஏ அது என்ன பின்னாலே போகுது.
ஐயோ சரி
நீ போய் எப்படி இருக்காவா?
அது என்ன ஓடுது பாரு.
அதான் பாருமா.
ஆமா. ஐயோ, ஏன் எப்படி ஏன் எப்படி பிடிச்சிருக்க? நான் எங்க பின்னாடி பிடிச்சேன்? நான் உள்ளார தள்ளி விட்டேன்.
ஏங்க ஷூ போட்டோம்னா இந்த மாதிரிலாம் வழுக்காதுன்னு நினைக்கிறேங்க.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அம்மா, எனக்கு
அது ஏதாவது போட்டு பார்க்கலாம்.
ஷூ போட்டோம்னா வழுக்காது.
கமெண்ட்ஸ்ல அப்படிதான் சொன்னாங்க, ஷூ போடுங்கன்ட்டு.
அது சருன்னு இழுத்துட்டு போயிடும்.
ஷூ போட்டோம்னா நம்ம காலில் குத்தாது, அது வலி இருக்காது. ஆனால் பேலன்ஸ் இருந்தால் தான் ஓட்ட முடியும்.
என்ன இப்படி மூச்சு வாங்குது?
பாப்பா தான் சூப்பராக ஓட்டுது.
ம்.
ஆ
மூச்சு வாங்குது பயங்கரமா.
ரித்திகா தான் சூப்பராக ஓட்டுது.
சத்து தான்.
ஏங்க இங்கிருந்து நான் கரெக்டாக தாங்க போனேன். கடைசியாக தொடப்பதான் பெப்பர்தான் போயிட்டேன் நான்.
சூப்பராக போனேன். ஆமாம், சூப்பராக போனேன்.
என்ன கரெக்டாக போனா இல்லையா?
ஆ பாரு, பாப்பா பாரு.
ரித்திகா போகும் பாரு. எனக்கு காலு ஓ அங்கே போனது எந்திரிச்சுக்கணுமா?
ஆ
ம்
அது எனக்கு யாரும் சொல்லி தெரியலையே.
ஏஞ்சிக்கிட்டு பாரு. ஆ
ம் பார்த்து பார்த்து பார்த்து.
ரித்திகா சூப்பரா ஓடுதுன்னு சொல்லி எல்லாரும் கண்ணு பட்டீங்க.
ஆமாம்.
அது மேடு அந்த இடத்துல ஏறும்போது கொஞ்சம் வழுக்குது.
அந்த இடத்துல மேடு தம்பி பள்ளம்.
குத்திக்கிட்டியா?
இல்ல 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 இல்ல, அங்க இடிச்சுக்கிட்டு இப்படி வச்சிட்டேன். இப்படி வந்த கை இப்படி வச்சிட்டேன்.
சரி வா வா.
அது
ஆனா ரித்திகா தனியா வருது பாருங்க அந்த இடத்துல.
ஆமாம்.
அந்த இடத்துல பள்ளம்.
ஐயோ, இது வேற கொஞ்சம் கஷ்டமா இருக்கே, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
கொஞ்சம் இல்ல.
எப்படியோ வந்துடணும்.
எப்படி
ஓ வந்துருச்சு பாரு.
ம் ஆ அப்படிதான்.
வந்துருச்சு பாரு பாப்பா. சூப்பர் குண்டு மிட்டாய், சூப்பர் குண்டு மிட்டாய்னா குண்டு மிட்டாய் தான். சோபி நீ ட்ரை பண்ண.
ஐயோ, எனக்கு கால் அன்னைக்கே விழுந்தல.
இந்தா வா வா. விழுந்தாலும் எழுந்து நிக்கணும், அதான் ஒரு வெற்றி.
கால் வலிக்குது.
ஏ ஷூவை போட்டுக்கோ.
கால் வலிக்குதா?
ஷூ எனக்கு ஷூ போடு.
இங்க உட்காரு, இங்க உட்காரு.
ஆ, அது பேலன்ஸ் போடுது.
அப்படியே ஸ்ட்ரென்த் இங்க பாரு.
என்ன நெடுக்க போய் அந்த செவுத்தாண்ட போகிறேன்.
உடம்போட வெயிட்டை முன்னாடி கொடுத்து காலை பின்னாடி செவுத்துல இடி. ஆ காலை செவுத்துல பின்னாடி ஃபுல்லா இடி இடி. வெயிட்டை முன்னாடி கொடுத்து எந்திரி.
ஐயோ இதெல்லாம் பயமாக இருக்கு.
இதை ஓட்டுங்க. இதான் பெருசா இருக்கு, அது குட்டியா இருக்கு.
உன்னை நம்பி கால் வச்சா காலை உடச்சு விட்டுருவியா இருக்குது. ஏங்க
அது குட்டியா இருக்கு, பத்தாது. அது குழந்தைங்களுக்கு.
இதுதான் கரெக்டா இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா அப்பாவே ஓட்டுனது.
ஆ மொல்ல மொல்ல.
ரெண்டு காலையும் பக்கத்துல வை.
இருங்க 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 இருங்க, முடி மாட்டிச்சு அதுல.
ரெண்டு காலையும் பக்கத்துல.
முடி மாட்டிச்சு.
முட்டி மாட்டினா கண்ணாடி. ரெண்டு காலையும் பக்கத்துல வை.
நீ நிமிர்ந்து பாரு, நிமிர்ந்து பாரு.
ரெண்டு காலையும் பக்கத்துல வை.
அம்மா, அது எடுங்கம்மா.
இதை நான் குனிஞ்சு எடுத்துட்டு நீ கீழே விழுந்துரும். ரெண்டு காலையும் பக்கத்துல வை.
ம்.
ஆ மொல்ல போ, மொல்ல.
கீழே உட்காரு, உட்காந்து போ.
அம்மா, நான் நின்னுட்டு போறேன்.
சரி போ. ஏற்கனவே நேற்று குத்தி ரத்தம் வந்துருச்சு.
மொல்ல மொல்ல, அங்கே போனால் வேகமாக.
கால் இரு இரு, இருங்க இருங்க.
நீ பக்கத்துல வை. பக்கத்துல வை காலை. ஆ
தூக்கி வை, தூக்கி வை.
ஆ போ.
புடி. என்ன புடிக்கிறாங்க? வா. புடி என்ன? வா. ஆ, புடி. பிடிக்காத. இரு. கீழே புடி.
ரொம்ப நேரமா இப்படியே நின்னுட்டு இருக்கேன்.
வர பாருங்க.
வா வாங்க வா. இப்போ உன்னை யார் புடிச்சா? நீ
இல்லை, ரிவர்ஸ்லேயே தான் போகுது, முன்னாடி வர மாட்டேங்குது.
வா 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 வா. எங்க வீட்டுக்காரர் ரெண்டாவது நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. கேட்டிங்களா என்ன ஆக போற? முதல்ல செவுத்து பிடிக்காம நடங்க.
ஏ ப்ராக்டிஸ் என்ன இப்படி தான் இருக்குது.
நீ நின்ன இடத்துல எதுக்கு நீச்சல் அடிச்சிட்டு இருக்க?
ஐயோ, ரிவர்ஸ் போகுது. ஏ வர வர வர.
ஆனா செம்ம டயர்ட் ஆகுது தானே இது.
இல்லை, இது காலை எரியுது, வலிக்குது கால் வந்து
அதுக்குதான் ஷூ போட்டு போடணும்னு சொல்றாங்க. நீ ஷூவே போடாம போட்டுட்டு இருக்க.
கொஞ்சம் லென்த் வேறு.
ஃபோன் வருது.
உன்னை நின்று தானே போக சொன்னேன். சூப்பருங்க. அந்த மாதிரி வரதான் சிரிப்பா. Super super. கால் அழகா நான் காமிக்கிறேன். போ போ போ.
எத்தனை மச்சான்?
இடு. அடப்பா, மண்ணு தான் இருக்கு.
ஒன்றுமே கிடையாது,
திரும்ப கமெண்ட் இருக்க மாட்டேன் இல்லைங்க.
நமக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுல்ல.
சரி சரி, ஏதாவது ஆகிற வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். ஆனதுக்கப்புறம் டயர்டாகி போச்சு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு.